தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
குரிய மௌலானா மௌலவி ஆர் என் கே அபூ சாலிஹ் பாக்கவி ஹல்ரத் உஸ்தாத் அவர்களை இங்கே உரை நிகழ்த்துவதற்காக வேண்டி கண்ணியத்தோடு அழைக்கின்றோம்.
இருந்து பேசுறதா இருந்தா இருந்து பேசுங்க.
மைக் இருக்கு.
الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. يا أصحاب الوقت عائل بحكم نيابة عنكم، يا أصحاب الوقت عائل بحكم نيابة عنكم، يا أصحاب الوقت عائل بحكم نيابة عنكم. اللهم اجعل في هذا من تأثيرا، اللهم اجعل في هذا من تأثيرا، اللهم اجعل في هذا من تأثيرا. اللهم أنت قول صالح، اللهم أنت قول صالح، اللهم أنت صالح. الحمد لله. அல்லாஹ்வுடைய பெருங்கிருபையினால் கோட்டாரில் நாலு ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட ஹலிமத்து சாதியாவுடைய முதலாவது பட்டமளிப்பு விழாவில் நாம் இங்கு வருகை தந்திருக்கின்றோம். இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நமது மாவட்டத்தினுடைய மணிவிளக்கு சாதாத்து தங்களவர்கள் வருகை வருகை தந்திருக்கின்றார்கள். ஒரு மஜ்லிஸில் சேனா உமர் காயல்படத்தில் அடங்கப்பட்ட உமர் காஹிருடைய ஒரு மஜ்லிஸ் நடத்துவாங்கன்னு சொன்னால் கொஞ்சம் எங்கே இருந்தாவது ஒரு சின்ன பிள்ளை சாதாத்தையாவது பிடிச்சி கொண்டு வச்சு வச்சுருவாங்களாம். காரணம், அந்த மஜ்லிஸு கபூலுடைய அலாமத்துக்காக வேண்டி. ஆகையினால் இங்கு வருகை தந்திருக்கக்கூடியவர்கள் புகாராவுடைய சாதாத்தை சார்ந்த அப்துல் ரஹ்மான் தங்கள் அவர்கள். அவர்கள் மட்டுமல்ல, நான் இது வரைக்கும் நான் எங்கேயும் பார்த்ததே இல்லை. அவங்க வரும்பொழுது எல்லா கூட்டத்துக்கும் போவாங்க, எல்லா பக்கம் போவாங்க, வருவாங்க, தனியாக தான் போவாங்க, தனியாக தான் வருவாங்க. இந்த ஹலிமத்து சாதியா பற்றி என்ன அன்பு தெரியல எனக்கு. அவங்க சாதாத்து அவங்களுடைய மனைவி சையீதாவையும் கூட கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் நினச்சேன், உண்மையிலேயே ஹலிமத்து சாதியா எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பால் கொடுத்த அந்த சீமாட்டினுடைய பேர் துவங்கி விட்டது. ஹலிமத்து சாதியாவுக்கு எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் குடித்த காரணத்தினால பரக்கத்து வந்ததை போல சாதாத்துமார்களும் செய்தாத்த செய்யிதா அவருடைய மனைவிகள் சாதாத்துகளும் இங்கே வந்திருப்பதை கொண்டு ஹலிமத்து சாதியை அல்லாஹ் கபூல் செய்து விட்டான். கபூல் செய்யட்டும் கியாமத்து நாள் வரைக்கும். நாஃபியத்தான இல்மை அல்லாஹு தாலா இங்கு படிக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு பெண்களுக்கு கொடுக்கட்டும், ஆலிமாக்களுக்கு வழங்கட்டும். அல்லாஹ் ஒப்புக்கொண்ட சாலிஹன்களோடு உஹரவையத்தான உலமாக்களாக உங்களை ஆக்கி அருள் புரியட்டும். என் அன்புக்குரியவர்களே, மரியாதைக்குரிய கேரளாவிலிருந்து ஆசிரியர் பிறந்து வர்றாங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் சொல்லுங்க.
طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع.
அஸ்ஸலாமு அலைக்கும். சொந்த உஸ்தாதே. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக இந்த கூட்டத்திற்கு கோவையிலிருந்து நாடறிந்த பேச்சாளர் சிறப்புரை ஆற்றுவதற்காக வேண்டி இங்கு வருகின்றிருக்கின்றார்கள் மரியாதைக்குரிய அப்துல் அசீஸ் பாக்கே அவர்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு பரிபூரண சுகத்தை கொடுக்கட்டும். தீனுடைய ஹிதமத்தை செய்யக்கூடிய பணியை அல்லாஹு தாலா ஆழமாக அவர்களுக்கு நசீவாக்கட்டும். மரியாதைக்குரிய உலமாக்கள் நிறைந்த மஜ்லிஸு, என் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த மதரசாவுடைய நிர்வாகிகளே, மரியாதைக்குரிய கோட்டானுடைய ஜமாத்தினுடைய நிர்வாக பெருமக்களே, எங்களை ஈன்றெடுத்த தாய்மார்களே, மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் என் உள்ளங்கனிந்த சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு. இன்றைக்கு ம முஸ்லிம்களுக்கு மத்தியில் மரியாதைக்குரிய எனக்கு முன் பேசிய நிஜாமுதீன் ஹசரத் அவர்கள் கொள்கையினுடைய குழப்பத்தால் ஏற்பட்ட பிரச்சனையை சுட்டிக்காட்டினார்கள். வாஸ்தவம்தான். காரணம், இந்த கல்லூரியுடைய துவக்கத்தில் நான் இந்த விஷயத்தை குறிப்பிட்டேன். நானும் எனது துணைவியாரும் உம்ராவுக்கு சென்றிருந்த பொழுது தாயிஃபில் சியாரத்துக்காக போயிருந்த பொழுது எனது மனைவி மீண்டும் சியாரத்துக்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த இன்னல்லாஹ் கத் ஃபர்ல இன்னல்லதி ஃபரல அலைக்கல் குர்ஆன லிராத்தக என்ற வசனத்தை அங்கே எழுதினாங்க. மீண்டும் மீண்டும் இங்கே சியாரத்துக்கு வரணும் அப்படிங்கிற ஆசையில் எழுதினாங்க. அங்கு வேகமாக ஒரு பெண் என் மனைவியின் கையை தட்டி என்ன எழுதுறீங்க, தொடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, இப்போ தான் ஃபஸ்ட்டு நான் தாயிஃபுக்கு சியாரத்துக்கு வந்திருக்கிறேன், இதே போல் பல தடவை சியாரத்துக்கு அல்லாஹ் நசீபாக்கணுங்கிறதுக்காக வேண்டி நான் இந்த வார்த்தை எழுதுனேன்னு சொன்னாங்க அவங்க. உடனே அவங்க அதை இன்கார் செஞ்சாங்க. எங்கள் வீட்டில் அவங்க சொல்லி காட்டினாங்க, ஏம்மா எனக்கு சொர்க்கமோ நரகமோ அது எனக்கும் என் ரப்புக்குள்ள விஷயம், உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்த்துட்டு போகிறேன்னு சொன்னாங்க. இந்த விஷயத்தை இந்த மத கல்லூரியுடைய ஆரம்ப துவக்கத்தில் நான் குறிப்பிட்டு காட்டினேன். எந்த அளவுக்கு பெண்களிடத்தில் ஜியாரத்து சம்பந்தமாக கூடாது என்ற விஷயத்தை வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக குறிப்பிட்டு காட்டுகின்றேன். இப்படி இஸ்லாமிய சமுதாயம் ஜியாரத்தில் மட்டுமல்ல, அக்கீதானுடைய விஷயத்திலையும் கொள்கை பிரச்சனையிலையும் தவறான போங்குகளை சொல்லி வழிகெடுக்கப்பட்டு நமக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும் ஒரு மசாலா இது கூடாது என்று சொன்னவர்கள் பின்பு இப்பொழுதுதான் அந்த ஹதீத் எங்களிடத்திலே தெளிவாக தெளிவுபட்டிருக்கின்றது, ஆகையால் கூடும் என்று புரட்டி குழம்பிக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சி. இதையெல்லாம் நான் விசித்திரமாக விவரமாக சொல்ல இங்கு நேரமில்லை, சுருக்கி சொல்கின்றேன். ஆகையினால் என் அன்புக்குரியவர்களே, என் அன்புக்குரிய தாய்மார்களே, பட்ட வாங்கக்கூடிய இளம் இளம் உலமா ஆலிமாக்களே, நம்மளுடைய பாரம்பரியம் சுன்னத்துல் ஜமாத்தினுடைய கொள்கையில் நாம் நிலைத்திருக்க வேண்டும்.
உங்களுக்கு முதலாவது பட்டமளிப்பு விழா முஹியுத்தீன் மஸ்ஜிதினுடைய வளாகத்தில் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. காரணம், கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் ஆண்டகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்ஹு, கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அவர்களை கொண்டு எப்படி இந்த மார்க்கம் ஹயாத்தானதோ அதே போன்று உங்களை கொண்டும் இந்த மார்க்கம் ஹயாத்தாக வேண்டும், அக்கீதா நிலைக்க வேண்டும். கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் ஆண்டகி போன்ற அவுலியாக்களுடைய ஜியாரத்து கண்ணியப்படுத்தப்பட வேண்டும், ஜியாரத்து செய்ய வேண்டும். ஜியாரத்து கூடாது என்பவர்களிடத்தில் சுன்னத் என்பதை அடித்து நீங்கள் சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் முஹியுத்தீன் மஸ்ஜிதை தேர்ந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. என் அன்புக்குரிய என் அன்புக்குரியவர்களே, அது மட்டுமல்ல, ஒரு பெண் சீராகிவிட்டால், தாய்மார்கள் சீராகிவிட்டால் சமுதாயம் சீராகிவிடும். யோசித்து பாருங்கள், கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குத்துபுல் அக்தாபாக ஆகுவதற்கு காரணம் அவர்களுடைய தாய், அவர்கள் செய்த உபதேசம் என்னது? ஒரு சின்ன வார்த்தை தான் சொன்னாங்க, மகனே, நீ கல்வி படிப்பதற்காக நீ புறப்பட்டு செல்கின்றாய், உனக்கு நான் சில திருகங்களை தருகின்றேன், இந்த திருகத்தை உன் இடது பக்கத்தில் இடது பக்கத்தில் வச்சு துணியில வச்சு தச்சு வச்சிருக்கிறேன், பத்திரமா வச்சுக்கோன்னு சொல்லி அனுப்புனாங்க. சொல்லி அனுப்பிட்டு என்ன சொன்னாங்க தெரியுமா? தெரிஞ்ச விஷயம்தான், கொண்டு நீ போய் சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க. இந்த ஒத்த வார்த்தை, இந்த ஜாமியான வார்த்தை, எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யஸ்னி ஸானி ஹீன யஸ்னி வஹுவ முஃமினுன், லா யஷ்ரிபு ஷாரிபு ஹீன யஷ்ரிபு வஹுவ முஃமினுன், லா யக்திபு காதிபு என்று சொல்லவில்லை. லா யஸ்ரிகு சாரிகு ஹீன யஸ்ரிகு வஹுவ முஃமின் என்று சொல்லி சொல்லி காட்டினார்கள். மூன்று பெரும் பாவத்தை குறிப்பிட்ட எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தவறு ஜினா செய்வது, விபச்சாரம் செய்வது. விபச்சாரம் செய்ய செய்யக்கூடியவன் விபச்சாரம் செய்ய மாட்டான், அவன் மூமினாக இருக்கும் நிலைமையில். திருடுபவன் திருட மாட்டான், மூமினாக இருக்கும் நிலைமையில். குடிப்பவன் குடிக்க மாட்டான், மூமினாக இருக்கும் நிலையில் என்று சொன்ன எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று விஷயங்களை, ஜினாவை குறிப்பிட்டார்கள், சுர்பை குறிப்பிட்டார்கள், சிர்க்கத்தை குறிப்பிட்டவர்கள் கிதுபை சொல்லவில்லை. லா யக்திபுல் காதிபு ஹீன யக்திபு வஹுவ முஃமின் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டல. காரணம், கிதுவு இருக்கின்றதே, பொய் இருக்கின்றதே, அது ஈமானையே கரித்துவிடும் என்பதற்காக வேண்டித்தான் அதை சொல்லவில்லை. மற்ற விஷயங்களை கொண்டு தௌபான் மூலமாக மீண்டு விட முடியும் என்பதற்காக வேண்டி எம்பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மூன்று விஷயத்தையும் குறிப்பிட்டவர்கள் கிதுவை சொல்லி காட்டவில்லை. இதைத்தான் கௌசுலகத்தினுடைய தாயார் அதனுடைய முக்கியத்துவத்தை முக்கியத்துவத்தை கருதி ஜாமி வாணியான ஒரு வார்த்தை, எந்த வார்த்தையை சொல்லிக் கொடுக்க வேண்டுமோ அந்த வார்த்தையை சொல்லிக் கொடுத்து அதன் மூலமாக அதை பின்பற்றிய காரணத்தினால் உலக உலகமே பாராட்டக்கூடிய, உலகத்திற்கே எல்லா அவுலியாக்களுக்கும் அவருடைய கால் பாதம் சரசர பெறக்கூடிய அளவுக்கு அல்லாஹு தஆலா அந்தஸ்தை கொடுத்து அனுப்பினான். ஆகையினால் என் தாய்மார்களே, நீங்கள் சீரானால் உங்கள் குடும்பம் சீராக என்பதற்காக சொல்லி காட்டுகின்றேன். யோசித்து பாருங்கள், நாம் கேள்விப்பட்ட சரித்திரம்தான். சையதுனா உமரே ஃபாரூக் அலி அல்லாஹு தஆலா அவர்கள், சையதுனா உமரே ஃபாரூக் அலி அல்லாஹு தஆலா அவர்கள் ஆரம்ப நேரத்தில் உருவிய வாளோடு வேகமாக புறப்பட்டு சென்றார்கள். வழியில் ஒருத்தர் நிறுத்தி கேட்கிறார், எப்பா எங்க போறேன்ட்டு. அதான் ஒருத்தர் முகமது வந்திருக்காராமில்ல, சரி நம்ம புது புது விஷயங்களா சொல்லி சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காராமில்ல, அவருடைய தலை எடுக்க போறேன்னு சொன்னார். சொன்னார், முதல்ல முகமது தலை எடுக்குது, முதல்ல உன் வீட்டை உத்துப்பார், உன் சகோதரியை பார், அவங்க முஸ்லீமா இருக்காங்களே, சம்பவம் தெரியும் தானே. வந்தாங்க, வீட்டை தட்டாங்க, கதவை தட்டாங்க, கதவு திறக்கப்பட்டது. அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட விஷயத்தை விளங்கினார்கள், கடுமையாக அடித்தார்கள் என்ற விஷயம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை என்ன? உமரே, உமரே, நீ எந்த தகப்பனுக்கு பிறந்தாயோ அதே ஹத்தாவுக்குத்தான் நான் பிறந்திருக்கின்றேன். உனக்கு இருக்கக்கூடிய வீரம் எனக்கு உண்டு, எதற்காக வேண்டி என்னை தாக்கி அடிக்குகின்றாய்? நான் என்ன தவறு செய்தேன்? சத்திய மார்க்கத்தை ஒப்புக்கொண்டது தப்பா? முகமது நபியை ரசூல் என்று ஒத்துக்கொண்டது தப்பா? அல்லாஹுக்கு கொடுக்கப்பட்ட, அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட அந்த குர்ஆனை ஓதுவது தப்பா என்று வீர வழக்க விட்ட காரணத்தினால் சையதுனா உமரே ஃபாரூக் அலி அல்லாஹு தஆலா அவர்கள் உமரே ஃபாரூக்காக ஹலீஃபா சானியாக மாற்றுவதற்கு காரணம் அவர்களுக்கு பின்னால் இருந்த அவருடைய சகோதரி என்பதை நாம் விலகிக் கொள்ள வேண்டும். ஆகையினால் பெண்கள் சீராகிவிட்டால், பெண்கள் சரியாகிவிட்டால், பெண்கள் மார்க்கத்தை முருக பற்றி பிடித்துக் கொண்டால் தீன ஹயாத்தாகிவிடும், பார்க்க முடியாது என்பதற்காக குறிப்பிட்டு காட்டுகின்றேன். நமது மாவட்டத்தில் நான் கா காது கொடுத்து கேட்டிருக்கிறேன், கேட்டு பாருங்க. அண்ணா இருக்காரு ஊனா சாமி தானே, அவருக்கு தெரியும். பொம்பளை எப்படி தாளாட்டுவாங்கன்னு கேட்டு பாருங்க. மொஹீதின் மாலையை படித்து தாளாட்டிய காலம் உண்டு.
முஹையதீன் மாலையை படித்து தாளாட்டிய காலம் உண்டு. தாளாட்டுகின்ற பொழுது, குழந்தைக்கு தாளாட்டுகின்ற பொழுது, தூங்கு மகனே தூங்கிட்டு சொல்கின்ற பொழுது அருமை நாயகத்தினுடைய முஹப்பத்தை பாடலாக பாடி சொல்லிக் கொடுத்த காலம் உண்டு. மார்க்கத்தினுடைய தத்துவங்களை கொள்கைகளை சொல்லிக் கொடுத்து உறங்க வைத்த காலம் உண்டு. பால் கொடுக்குகின்ற பொழுது பிஸ்மி சொல்லி பால் கொடுத்து தலையிலே துணி போட்டு பிஸ்மி சொல்லி பால் கொடுத்த தாய்மார்கள் தான் மிகுதம். இன்றைக்கு நமது நிலை என்னாகிவிட்டது? லேட்டஸ்ட் புர்கா போடுறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். புர்கா போடுறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஆனா தலையில துணி இருப்பதில்லை. இதுதான் இன்னைக்குள்ள நிலைமை. வீட்டில் குழந்தைகளை பிசுமி சொல்லி பால் கொடுப்பதற்கு மாத்தமாக செல்லை கையில் கொடுத்து, நமக்கே தெரியல அந்த செல்லை எப்படி உபயோகிக்கணும்னு சொல்லி போட்டு அந்த பிள்ளைகளுக்கு அவ்வளோ விஷயம் தெரியுது செல்லுல பற்றி. இப்படியெல்லாம் வழிகெடுத்து கொண்டிருக்கக்கூடிய வழிகட்டு கொண்டிருக்கக்கூடிய வழிகேட்டினுடைய அடிப்படையாக நாம் இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி நான் உங்களுக்கு சொல்லி காட்டுகின்றேன். என் அன்புக்குரிய தாய்மார்களே, நீங்கள் சரியாகிவிட்டால் நீங்கள் சரியாகிவிட்டால் மார்க்கம் உங்கள் வீட்டுக்குள் வந்துவிடும். அல்லாஹ் தீனை உங்கள் வீட்டுக்குள் நுழைத்து விடுவான். அல்லாஹு தாலா முன் போன்று பேரே அப்படித்தான். கோட்டார்ல ஷேகு பெருத்தது சாயுதும்பாங்க. ஷேகுமார் நிறைந்த பூமி இது. அப்படிப்பட்ட ஒரு பூமியாக அல்லாஹ் ஆக்கி அருளட்டும்.
ஆமீன்.
குறைஞ்சு போச்சு. அடுத்து மாற்றி முடிக்க வகை தெரியாத மாந்தர் ஆத்தில் கரைத்த புலி போல் ஆவார்னு சொல்லுவாங்க. அப்படித்தானே? சேகு பெருத்ததுன்னு சொன்னா மாத்தம் சொல்லுங்க பார்க்கட்டும், சொல்லுங்க. ஆ, ஷேத்தான் பெருத்தது. இங்கே இப்போ சாயுதில் அடங்கி போச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அந்த தத்துவம் எடுபட்டு போச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா ஹலிமத்து சாதியாவை கொண்டு ஷேகுமார்கள் பெருத்த ஒரு ஊராக ஆக்கி அருளட்டும் என்று துவா செய்தவனாக என் சிற்றுவரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
<laughs>